அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாள், பாடல் நூற்றி அறுபத்து மூணு, கருமம் முடித்தலிலே இரண்டாவது பாடல் இது. தாம் ஆற்றகில்லாதார் தாம் சாரப்பட்டாரை தீ மாற்றத்தாலே பகைப்படுத்திட்டு ஏமாப்ப முன் ஓட்டு கொண்டு முரணஞ்சி போவாரே உன் ஓட்டு அகல் உடைப்பார். தன்னை தானே பாதுகாத்து கொள்ள முடியாதவர்கள் தனக்காக பரிந்து வருபவர்களையும் அவர்கள் மீதும் கோபம் கொண்டிருந்தால் என்ன செய்வது? காரியம் கெட்டுவிடும். தனக்கு ஒரு வேலை செய்து கொள்ள முடியவில்லை, அது இயலாமை. அந்த இயலாமையை போக்குவதற்காக உற்றாரோ உறவினர்களோ நண்பர்களோ யாராவது ஒருவர் வந்து உனக்கு நான் உதவி செய்கிறேன் என்று வந்தபோது அந்த உதவியை புறந்தள்ளுவதோடு மட்டுமல்லாது உதவி செய்ய வருபவர்களை கேவலமாக பேசி திட்டி விரட்டி விடுகிற இயல்பு இருந்தால் என்ன செய்ய முடியும்? அவர்களால் அவர்கள் சாதித்த கா நினைத்த காரியத்தை சாதித்துக்க முடியுமா என்றால் முடியாது. அது எப்படி இருக்கிறது என்றால், சாப்பிடுவதற்கு கையில் உள்ள ஓடு, அந்த ஓடை வைத்து தான் சாப்பிடவே வேண்டும். கோபத்திலே அந்த ஓட்டை உடைத்தால் என்ன ஆகும்? சாப்பாடு எப்படி சாப்பிட முடியும்? அது மாதிரி கோபத்தின் காரணமாக தான் செய்ய வேண்டிய கருமங்களை மறந்துவிட்டு தன்னால் முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற போது அதற்கு உதவி செய்து உன்னை நான் உதவுகிறேன் உனக்கென்று வருபவர்களையும் புறந்தள்ளி அவர்களை புறம் பேசி கோபத்தால் அனுப்பிவிட்டால் காரியமானது கெட்டுவிடும். எனவே உதவி செய்ய வருபவர்கள் மீது சினம் கொள்ளலாகாது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தாம் ஆற்றகில்லாதார் தாம் சாரப்பட்டாரை த்ரீ மாற்றத்தாலே பகைப்படுத்திட்டு ஏமாப்ப முன் ஓட்டு கொண்டு முரணஞ்சி போவாரே உன் உன் ஓட்டு அகல் உடைப்பார். நன்றி, வணக்கம்.